Vijay டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் சக போட்டியாளர்கள் அனைவரும் நடிகர் பரணியை கார்னர் செய்து தனிமைப்படுத்தியதை அடுத்து நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் அவர் மீது அனுதாபம் உருவாகியது. இதனால்தான் அவர் எலிமினேஷனுக்கு நாமினேட் செய்யப்பட்ட போதும் அதிக வாக்குகள் பெற்று எலிமினேட் ஆகாமல் நிகழ்ச்சியில் தொடர்ந்தார். இந்நிலையில் பிக் பாஸ் வீட்டில் உள்ள சக போட்டியாளர்கள் எவ்வித காரணமும் இல்லாமல் பெண்களின் பாதுகாப்பை சம்பந்தப்படுத்தி பரணிக்கு தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்ததை அடுத்து நிகழ்ச்சியை பல லட்சம் பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தும் மன உளைச்சல் காரணமாக சுவர் ஏறி குதித்து பிக் பாஸ் வீட்டிலிருந்து தப்பியோட முயன்றார் பரணி. இதனால் பிக் பாஸின் விதிகளை மீறியதாக வீட்டில் இருந்தும் வெளியேற்றப்பட்டார். இந்நிலையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிய பரணி அந்நிகழ்ச்சி குறித்த ரகசியங்களை பகிர்ந்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், நடிகரான தனக்கு சினிமா வாய்ப்புகள் குறைந்து வந்த நிலையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்பதன் மூலம் புகழ் வெளிச்சம் கிடைத்து சினிமா வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் என்கிற ஒரே காரணத்திற்காக தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்க ஒப்புக்கொண்டதாகவும், ஆனால் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் கஞ்சா கருப்புடன் ஏற்பட்ட சில கசப்பான அனுபவங்களுக்கு பின் சக போட்டியாளர்கள் அனைவரும் தன்னையே குறிவைத்து கார்னர் செய்ததால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும், ஏற்கனவே குடும்பத்தை பிரிந்து நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற தனக்கு இது கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போதே விஜய் டிவி சார்பாக தன்னுடன் போட்ட ஒப்பந்தத்தின்படி 100 நாட்களுக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடர்பாக தன்னால் வெளியே பகிரங்கமாக அந்நிகழ்ச்சியின் அசிங்கங்களை கூற முடியாது என்றும், தன்னால் பெண்களுக்கு ஆபத்து என்று மற்ற போட்டியாளர்கள் கூறுவதன் ரகசியத்தை 100 நாட்களுக்கு பின்னர் பகிரங்கமாக வெளியிடுவேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் கெட்டதிலும் ஒரு நல்லதாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறியவுடன் தீவிர முருக பக்தனான நான் குடும்பத்துடன் திருவாய் முருகன் கோவிலுக்கு சென்றபோது வழியில் பார்த்த பொதுமக்கள் அனைவரும் இப்போது எப்படி இருக்கீங்க, ஏதும் பிரச்சனை இல்லையே, நல்லா இருக்கீங்களா என்று அவர்களின் குடும்பத்தில் ஒருவனாக என்னை எண்ணி பாசத்துடன் விசாரித்தார்கள். அந்த அன்பு ஒன்றே போதும். அந்த அன்பிற்கு பிக் பாஸ் டைட்டில் வின்னரின் பரிசு கூட ஈடாகாது என்று உணர்வுபூர்வமாக கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.